நம பார்வதி பததி ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் செவடி கோமளமே கொன்றை வார்சடை மேற் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே. எல்லாம் அல்ல அன்னை அங்காள பரமேஸ்வரன் அன்னையுடைய திருவருளாலும் ஆதி குரு முதல்வர் சிவலிங்கேஸ்வர சுவாமியுடைய குருவருளாலும் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்தால் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்பார் திருவள்ளுவர். அந்த குரலிற்கேற்ப குருமகா சன்னிதானங்கள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து விண்ணுலகிற்கு சென்றிருக்கின்றார். அவர் விண்ணுலகிற்கு செல்லவில்லை, நம்முடைய அனைவரது உள்ளங்களிலும் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த வழியிலே உலக சேம நலம் பெறவும் உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெறவும் நிலம் குளிர மழை பொழிய பூமியில் நிறைவாக வாழ வேண்டும் என்பது நம்முடைய சுவாமியுடைய அருள்வாக்கு. எப்படி விவேகானந்தர் தீ பிளம்பு போன்ற இளைஞர்கள் எனக்கு தேவை, கடலையும் நீந்தி கடக்க ஆயத்தமாக உள்ள இளைஞர்கள் எனக்கு தேவை, இப்படிப்பட்ட இளைஞர்கள் கிராமம் கிராமமாக சென்று மக்களுடைய அறியாமை அகற்றி சமுதாயத்தின் மேன்மையை எடுத்துச் செல்ல முன்வர வேண்டும் என்று விவேகானந்தர் கூறியது போல சுவாமிகள் சுவாமிகளை அனைவரும் விவேகானந்தர் வருகிறார் என்று கூறுவார்கள், சிங்கத்தினுடைய நடையில் வருகிறார் என்று கூறுவார்கள். அவர் என்னென்ன பணி செய்ய வேண்டும் என்பதை ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்பே என்னிடத்தில் மிக தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அந்த வழியிலே நம்முடைய காமாட்சிபுரி ஆதீனமும் காமாட்சிபுரி ஆதீன சீடர்களும் உலக சமாதான தெய்வீக பேரவையும் செல்ல இருக்கின்றோம். அனைத்து குழந்தை செல்வங்களும் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும். இலவச சித்த மருத்துவ முகாம் சாமிகள் தொடங்கினார்கள். எந்தெந்த இடத்தில் கால் பதிக்க வேண்டுமோ அந்தந்த இடங்களிலெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரமங்கை வேலு நாச்சியார், மாமன்னர் மருதுபாண்டியர், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், தீரன் சின்னமலை, வ உ சிதம்பரம் பிள்ளை என்று சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து வீரர்களுக்கும் சாமிகள் கால் பதித்திருக்கின்றார். அந்த வழியிலே சென்று எதிர்வருகின்ற அந்த சமுதாயம் பல்வேறு விதமான இடர்பாடுகளை எதிர்கொள்ள இருக்கின்றது. அந்த இடர்பாடுகள் எல்லாம் களைய வேண்டும் என்று எல்லாமல்ல அன்னையுடைய திருவருளையும் குருமகா சன்னிதானங்களுடைய குருவையும் சிந்தித்து எல்லா வளங்களும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும் என்று இந்த நாளிலே அருளாட்சி ஏற்று உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வதிக்கின்றோம். எல்லாம் நிறைவாகட்டும்.
இப்போ இந்து சமுதாயத்துக்கு அதான் அதாவது வந்து இந்து சமுதாயத்துக்கு ஒண்ணுதான், சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் உடனடியாக அந்த இடத்துக்கு போய் அவர் உண்டான பிரச்சனையை தீர்த்துருவாருங்கிறது இப்ப எல்லாத்துடைய கருத்தும் கூட. அதே அடிப்படையில உங்க பணிகள் இருக்குமா, அதிரடியா இருக்குமா, இல்ல உங்களுடைய பணி எப்படி இருக்கு?
நான் தனியாக இல்லை, என் உள்ளத்திலும் என் உடம்பிலும் சாமிகள் ஊறியிருக்கின்றார், எனக்குள்ளே இருக்கின்றார். நான் சொல்வதும் கூட நானாக சொல்லவில்லை, என்னுடைய குருமகா சன்னிதானங்கள் சொல்வதைத்தான் உங்களிடத்தில் எடுத்துரைக்கின்றேன். ஆகையால் நீங்கள் என்னை தனியாக பார்க்க வேண்டியதில்லை. சுவாமிகளிடத்திலே கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் கடுசாக இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த வழியிலே ம பயன் சிறியதாக இருக்கிறேன் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அதை தாண்டி குருமகா சன்னிதான குருவர்களினாலே இந்த இடத்தை நான் பிடிக்கவில்லை, என்னுடைய குரு எனக்கு அமைத்து கொடுக்கின்றார். ஆகையால் நீங்கள் என்ன எண்ணுகின்றீர்களோ அந்த எண்ணம் உங்களுக்கு ஈடேறும். என்னை எப்படி நீங்கள் பார்க்கின்றீர்களோ அதுபோல் உங்களுக்கு தென்படும். என்னை ஆனந்தாக பார்த்தால் ஆனந்தாக தெரியும், சாமியாக பார்த்தால் சாமியாக தெரியும், சிவலிங்கேஸ்வர சாமியாக பார்த்தால் சிவலிங்கேஸ்வர சாமி உங்களுக்கு எல்லாம் தென்படும் என்பதை என்னுடைய குருவா குருவினுடைய அருள் வாக்காக நான் ஒரு எடுத்துரைக்கின்றேன்.